திரைப்படம் ஒன்றில் சார் என்ன சார் செய்ய சொல்றீங்க, நம்ம கடமையை நாம செஞ்சுதானே ஆக வேண்டியிருக்கு என்று ஆபீசர் போல நடித்து வீட்டில் திருடிய பொருட்களுடன் எஸ்கேப்பாக முயற்சித்து பயில்வான் ரங்கநாதனிடம் வசமாக சிக்கிக் கொள்வார் வடிவேலு. அப்படி நிஜத்தில் ஒருவர் சிக்கிய பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை தாம்பரம் அடுத்த கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதரன். இவர் 10 வருடத்திற்கு மேலாக புதிய வீடுகள் கட்டி விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகின்றார். இந்த நிலையில் தாம்பரம் குறிஞ்சி நகர் பகுதியில் புதிய வீடு ஒன்றின் கட்டுமான பணியை ஸ்ரீதரன் செய்து வருகின்றார். இதற்காக சுமார் 10க்கும் மேற்பட்ட வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். இதையடுத்து அங்கு வழக்கம் போல் கட்டுமான பணி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஹெல்மெட் அணிந்தவாறு வேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் வாகனத்தை நிறுத்திவிட்டு வடமாநிலத்தவர்கள் தங்கியிருக்கும் இடத்திற்கு சென்று 3 பைகளை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென நடந்து சென்று இருசக்கர வாகனத்தில் வைத்துள்ளார். இதை யதார்த்தமாக பார்த்துவிட்ட சூப்பர்வைசர், யார் சார் நீங்க, எதற்காக இந்த பைகளை எடுத்துக்கிட்டு போறீங்க என கேட்டதும் வடிவேலு பாணியில் உஷாரானவர் திடீர் போலீஸாகி, இங்க கஞ்சா விற்பனை நடக்கிறதா, எங்களுக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு, அதான் வந்தேன், நான் தாம்பரம் காவல் நிலையத்தில் சைபர் கிரைம் போலீஸாக ஒர்க் பண்றேன் என கூறியவர் வடிவேலு பாணியில் என்னுடைய கடமையை செய்ய விடுங்க சார் எனவும் கூறியுள்ளார். கடமை இருக்கட்டும் சார், நீங்க எடுத்துட்டு போறது எங்க ஆளுங்களோட உடைமை, எங்க எடுத்துட்டு போறீங்க என்கிற ரீதியில் கேட்க பறிமுதல் செய்து ஸ்டேஷனுக்கு எடுத்துச் செல்வதாக கூறியுள்ளார். பார்ப்பதற்கு போலீஸ் போலவே காக்கி கலர் பேண்ட் அணிந்திருந்ததால் போலீஸாக இருப்பாரோ என நம்பியுள்ளார் சூப்பர்வைசர். இதையடுத்து அந்த நபர் 3 பைகளை காவல் நிலையம் எடுத்துச் செல்கிறேன், அங்கே வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என நெஞ்சை புடைப்பாக வைத்துக்கொண்டு விரைப்பாக சொல்லிவிட்டு கிளம்பியுள்ளார். உடனே அந்த சூப்பர்வைசர் கொஞ்சம் உஷாராகி, சரிங்க சார், நானும் உங்க கூடவே ஸ்டேஷனுக்கு வரேன் என கூறி அந்த நபருடன் காவல் நிலையம் சென்றுள்ளார். அப்போது அந்த நபர், நான் ஸ்பெஷல் போலீஸ், அதனால் காவல் நிலையம் உள்ளே வரமாட்டேன் என அடம் பிடித்ததோடு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஓட்டம் பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உடனே இது குறித்து காவல் நிலையம் உள்ளே சென்ற சூப்பர்வைசர் நடந்தவற்றை பதட்டத்தோடு கூறியதும் தப்பியோடிய அந்த நபரை போலீசார் துரத்திச் சென்று பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர்.
விசாரணையில் தாம்பரம் இரும்புலியூர் பகுதியைச் சேர்ந்த 34 வயது அந்தோணிதாஸ் என்பதும் பல மாதங்களாக தாம்பரம் மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து வந்ததும் மது குடித்துவிட்டு சரிவர வேலைக்கு செல்லாததால் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டதும் தெரிய வந்தது. இதனால் கையில் பணம் இல்லாததால் 6 மாதங்களாக காக்கி கலர் பேண்ட் அணிந்து கொண்டு வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர்கள் இருக்கும் இடங்களுக்கு சென்று தான் போலீஸ் என கூறி, நீங்கள் கஞ்சா விற்பனை செய்கிறீர்கள், அதனால் உங்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரிக்க வேண்டும் என கூறி பணம் கேட்டு மிரட்டி வாங்கிச் சென்றதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் வடமாநில தொழிலாளர்கள் கட்டிட வேலையை பரபரப்பாக செய்து கொண்டிருக்கும் போது யாருக்கும் தெரியாமல் அங்கு இருக்கக்கூடிய கட்டுமானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எடுத்துச் சென்று குறைந்த விலையில் விற்றுவிடுவாராம். அதில் வரும் பணத்தில் மது குடித்துவிட்டு பரபரபர பறவை ஒன்று கிறுகிறுவென தலையும் சுற்றி உன் காலில் வீழ்ந்தது பெண்ணே என பீர் பறவையாய் எங்காவது கீழே விழுந்து கிடப்பதும் சுற்றித் திரிந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் தாம்பரம் பெரியார் நகர் பகுதியில் வீட்டு வாசலில் சாவியுடன் இருசக்கர வாகனம் நின்று கொண்டிருந்த போது சத்தம் இல்லாமல் வாகனத்தை திருடிச் சென்றதும் போலீசிடம் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக புதிய நம்பர் பிளேட்டை மாற்றிக்கொண்டு தாம்பரம் போலீசிடம் சிக்காமல் உலாவிக் கொண்டிருந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து வடமாநில நபர்களிடம் திருட முயற்சித்த 3 பைகள் மற்றும் திருடிய இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து ஆந்தோணிதாஸ் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.